ஒரு உண்மையான வலியின் காதல் கடிதம். என் வலிகளுக்கு மருந்தாக வந்த என்னவனிற்காக நான் எழுதும் காதல் கடிதம். ஒரு நாள் உன்னை விட்டு நான் பிரியும் நேரம் வந்துருச்சு அப்படின்னா, பிரியறதுக்கு முன்னாடி உனக்காக நைட்டெல்லாம் கண்ணில் கண்ணீரோடு வலியோட தூக்கம் இல்லாம தவிச்சிருக்கேன். நீ இல்லாத இந்த வாழ்க்கையை நினைக்கும் போது ஏன் இன்னும் எனக்கு இந்த உயிர் இருக்குது அப்படின்னு சொல்லி எவ்வளோ தடவை ஃபீல் பண்ணியிருக்கேன். அளவுக்கு அதிகமா உன்னை மட்டும் ஓவர் திங்க் பண்ணிட்டே இருக்கேன். கடவுள்கிட்ட உனக்காக வேண்டாத பிரார்த்தனைகளே இல்லை. நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு உன்னை விட்டு பிரியக்கூடாது அப்படின்னு சொல்லி எவ்வளவோ போராடிட்டேன். ஆனால் முடியலை. நான் எப்படி இருக்கேன் அப்படின்ட்டு எனக்கே தெரியாத அளவுக்கு உன்னுடைய அந்த பிரிவு மரணத்தை விட ரொம்ப வலியை கொடுத்துருச்சு. எப்பெல்லாம் உன்னோட அந்த போட்டோ, நீ பேசின செட், உன்னோட அழைப்பிற்காக நான் காத்திருந்த அந்த நிமிடம், இதெல்லாம் நினைக்கும் போது என்னை அறியாமலே நான் அழுதுட்டு தவிச்சிட்டு இருக்கேன். இது எல்லாமே கொஞ்ச நாளைக்கு தான் அப்படின்னு சொல்லி என்னை சுற்றி இருக்கிறவங்க யாரு சொன்னாலும் என்னோட மனசு அதை ஏத்துக்கவே மாட்டேங்குது. ஏன்னா உன்னை நான் உண்மையாக காதலிச்சிட்டேன்.